So welcome to another episode of, ஒரு நிமிஷம் இருங்க, ஒருத்தன் இப்போ தான் வேலையிலேருந்தே வந்திருக்கான்.
Vibe with Karthik.
Very good. ஏன் மூஞ்சில் ஃப்ளாஷ் லைட்னா இருங்க, ரூமே இருட்டாக இருக்குது, சுவிட்சை போட்டுட்டு நான் வரேன்.
லைட் போடுறா, பயமா இருக்குடா எனக்கு.
ஓகே, ஆன் பண்ணிட்டோம். ஸோ இன்னைக்கு முக்கியமான நாள், எங்கள் தலைவர் படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு first day first show time என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க நான் காட்டுறேன். இரவு 1:08. 3 மணிக்கு ஷோ புக் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு இப்போ இருந்து கிளப்பி இவனுங்களை கூட்டிகிட்டு போனால் தான் உண்டு. இவன் வந்து I think சொர்க்கத்தோட வாசலில் இருக்கான்னு நினைக்கிறேன். இவன் எழுப்பி கூட்டிகிட்டு வருவோம். அதுக்கு முன்னாடி யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹாய் ஃப்ரெண்ட், குட் மார்னிங். ஏன் வாய் அப்படி வச்சுருக்கீங்க? துப்பிட்டு வரீங்களா? மூட்டை பூச்சா? எங்கள் ரூமில் பிரச்சனை என்னென்னா மூட்டை பூச்சி இருக்குது. இந்த மாதிரி இதோ என்ன ப்ரோ 4 இருக்குது. சரி ஓகே, இவன் நல்லா தூங்குற மாதிரி இருக்கு பாருங்க. இவன் மேலே 2 போட்டு விடுங்க. ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பிரதீப், குட் மார்னிங். ஏ எந்திரி, தலைவர் படம்டா. ஏய் தலைவர் படம்டா,
ஆ ம்.
என்ன எந்திரி கிளம்பலாம். அண்ட் இவன் நீங்கள் எதுக்கு night first day first show போகணுன்னு ஆசைப்படணும், புக் பண்ணணும், இப்போ வாயை பொழந்துட்டு தூங்கணும். Nice reaction bro. Please டாவா வரலையா? GOAT, the greatest of all time. எந்திரி. I think ஜொல்லு ஊத்துறான் மக்களே இவன். இப்போ எதுக்கு தலையில கை வச்சு உட்காந்துருக்க? ஏன்டா போட்டோன்னா கண்ணு கூசுதா?
கண்ணு கூசுது.
ஏன்
லைட்டு போட்டுங்க.
தம்பி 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 இந்த இதை ஏய் எந்திரி வா போலாம்.
நம்ம ஏன் நாளைக்கு போகக்கூடாது?
நாளைக்கு இன்னைக்கு தாங்க ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, எந்திரிங்க.
That was a nice one. ஆக மொத்தம் 3 மணி வரைக்கும் என்னையும் தூங்க விட மாட்டீங்களாடா அப்போ?
இல்லை இப்போ கிளம்பிடுவோம்.
எல்லாரும் சிவராத்திரி இல்ல இன்னைக்கு. ஆக்சுவலி இன்னைக்கு சிவராத்திரி தானே?
ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது என் பெட்டு, இது மோத்தி பெட்டு. மோத்தி இன்னைக்கு நீ யார் மூஞ்சில முழிக்க போற பாரு. எப்படி அண்ணன்டா. 1 மணியா? படம் 3 மணிக்கு ஆரம்பித்தாலும் 3 மணி நேரம் ரன் டைம்னா 6:30 மணிக்கு முடியும். அங்கேருந்து மறுபடியும் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 7:15 ஆகும். வந்து குளிச்ச கையோட ஆஃபீஸ் போகணும். ஸோ நான் தூங்கவே இல்லை சுத்தமாக. மீதி எல்லாரும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தூங்கியிருக்கானுங்க. என்ன நடக்க போதோ. எல்லாத்துக்கும் படம் மட்டும் நல்லா இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, எதுவும் சொல்ல முடியாது, விஜய் ஃபேனாக போயிட்டான். எப்படி இருந்தாலும் படம் நல்லா இருக்கும்டா, அவ்வளோதான்டா. ஸோ அரை தூக்கத்தில் எழுந்திரிச்சா என்னென்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா,
ஏய், இது ஸ்டைல் ரா அவனுக்கு.
நம்ம ஆள் டிஷர்ட்டை திருப்பி போட்டிருக்காப்புல. It's okay Prabha.
எங்கடா வர ஜட்டி திருப்பி
அதையும் அப்படிதான் போட்டிருக்கான்னு நினைக்கிறேன்.
ஜட்டி திருப்பி தான் போட்டிருக்கானா என்ன? சரி ஓகே. ஸோ ரெண்டு பேர் ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் ஒருத்தன் என்னடா நான் எழுவனான்னு படுத்துட்டு இருக்கான். மோத்தி மோத்தி குஞ்சு எந்திரி. எந்திரிக்கிற மாட்டான்.
அது ஆல்ரெடி எந்திரிச்சு தான் இருக்கு.
இப்போதான் உன் பெட்ஷீட் இழுத்தான்.
என்னங்க இப்படி படுத்துட்டு இருக்கீங்க? எந்திரிங்க.
இது எங்கேருந்து எத்தனை வந்தாங்க?
ஏய் எந்திரா. குட் பாய். படம் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும், நல்லா இருந்தா சரி.
Very good.
அவன் டிக்கெட் புக் பண்ணிட்டேன்.
ஸோ இவன் விஜய் ஃபேன், நான் விஜய் ஃபேன், நீங்கள் ப்ரோ வேற வழி இல்லை சொல்லிதாங்கண்ணா தானே. விஜய் ஃபேன். பாப்கார்ன்லாம் வாங்கி தர மாட்டோம் விஜய் ஃபேனுன்னு சொன்னான். என் சிங்கக்குட்டியும் விஜய் ஃபேன். மோத்தே இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இவன் சட்டி போடல. எங்கள் கேங்லேயே ஒருத்தன் தான். சொல்லிடு, தைரியமாக சொல்லு.
தலை ஃபேன், தலை ஃபேன், தலையே சொல்லுங்க.
ஆ வெரி குட்ரா. நீ யார் ஃபேனாக இருந்துட்டு போனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் இவன் ஃபேன், ஏன்னா இவன் ஜானி சின்ஸ். ஆ ஸோ ஒரு வழியாக எல்லாத்தையும் கிளப்பி கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஒரு சின்ன காஃபி ஒன்று குடிச்சிட்டு நேராக தேட்டர் போக வேண்டியதுதான். ஸோ உங்கள் கேங்கில் முக்கால்வாசி பேர் வந்து விஜய் ஃபேனுன்றனால என்ன ஆனாலும் first day first show miss பண்ண மாட்டோம். நாளைக்கு ஒர்க் இருந்தாலுமே பரவாயில்ல அப்படின்ட்டு இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி ஒரு 4-5 படமும் துபாயில் பார்த்துருக்கோம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப சூப்பராக இருக்கும். I'll show you. வீட்டுக்குள்ளேயே இங்கே தான் காஃபி கடை இருக்குது. காஃபி குடிச்சிட்டு வண்டி எடுக்க போகிறோம். ஸோ நமக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து இங்கே காஃபி குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
காலையில் காஃபி நல்லது.
ஆர்டர் சொல்லிட்டு நின்றுருக்கானுங்க. Good morning. So நம்ம காஃபியும் வந்துருச்சு. அதாவது ஒரு ஆர்வத்தோட ஒருத்தன் தெரியாமல் வரேன்னு வாக்கு கொடுத்துட்டு அரை தூக்கத்தில் எழுந்திரிச்சு ஸ்கை ஸ்ட்ரைக்கர்ஸோட ஜெர்சியோட வந்துட்டீங்க சார்.
சத்தியமாடா ரொம்ப தெரியாம சொல்லிட்டேன்டா. நான் ஏதோ காலைல மேட்சுக்கு போற மாதிரி இருக்கும்னு நினைச்சேன். 6 மணிக்கு எந்திரிச்சு.
நக்கு
ஆனா 6 மணிக்கு தான் ரிட்டர்னே வருவோங்கிறது எனக்கு இப்பதான்டா புரியுது.
6 மணி இல்லை 7 மணி ஆயிரும் வர்றதுக்கு.
இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுமா, வந்துட்டு நான் காலைல அபுதாபி வர போகணும்.
ஆ நாங்கெல்லாம் ஆஃபீஸ், எல்லாருமே தான் ஆஃபீஸ் இருக்கு.
நீங்க ஆபீஸ் எங்க போறீங்கடா?
விஜய் விஜய் படம் பார்க்கணும்டா, நீ பாடுறா ஃபேன்ரா, நான் ஏன்டா பார்க்கணும் தானே? படம் நல்லா இல்லைன்னா திட்டுவியா?
அவன் யார் ஃபேன்? வாசம் காத்தோட போன பின்ன
நம்ம ஊர்ல எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு. சரியான ரஷ் உள்ள.
நாங்க அப்படிதான் ஏதோ பண்ணான் ரேவந்த். நீ ஃபுல்லு டோலியா தான் இருக்கு குமார்.
இவன் வந்து என்ன சொன்னான்னா ஃபுல் டோலிஸா இருக்கான். கல்யாணம் குழந்தை வச்சுட்டு டோலிஸ் கேக்குது உனக்கு.
ஏய் அது இல்லடா, நைட் நேரத்துல எப்படி அவங்க எல்லாம் எழுந்துச்சு வெளியே வராங்க அப்படின்னு கேட்டேன்.
ஓ அந்த மாதிரி நல்ல எண்ணத்துல கேக்குறியா? நான் நம்புற மாதிரியா இருக்கு.
ஆக்சுவலா இவன் என்ன நினைச்சிட்டானா, யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இந்த காஸ்டியூம்ல வந்துட்டான். பார்த்தா எங்க ஊரே இருக்கு. என்னடா ஃபரீத் அண்ணனை ஜோக்கர்ன்ற
நீ யாரும் சொல்றது இல்ல, இவ்வளவு கூட்டம் வரும்டான்னு
தெரியாதா என்ன?
எப்பவும் போல படத்துக்கு வருவாங்க போல.
எங்க தலைவர் படம்டா அப்படிதான் இருக்கும். இல்லடா
நான் அனுப்புறேன். எல்லாமே இருக்கா?
என்ன ஆளாளுக்கு தனித்தனியா காமிக்கணுமா?
இல்ல, அவரே காமிச்சிருவாரு. அந்த ஆள் எங்க போயிட்டானா?
ரெண்டு பேர் இங்க நிக்கலாம், பாக்கி
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்களும் துபாயில் இவ்வளோ கூட்டம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். நம்ம ஊரோட ஃபீல் இருந்தது அப்படியே உள்ளே வர்றதுக்குள்ள. So all set for the first day first show bro. என்னடா மண்டே மண்டே ஆடிட்டு இருக்க கிறுக்கு. ஸோ படம் முடிஞ்சது. நம்ம ரிவ்யூ வந்து திவ்யா கிட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் தான் ஃபர்ஸ்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து என்ன தூங்கிட்டு இருக்க? படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்ததா? உண்மையை மட்டும் சொல்லணும்.
நல்லா இருந்துச்சு.
உண்மையை மட்டும் சொல்லிடாத, நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லு. படம் அருமையா இருக்கு, எல்லாரும் புக் பண்ணி வந்து பாருங்க.
ஸோ தினேஷ் என்ன சொன்னானா, உண்மையை மட்டும் சொல்.
நல்லா இருந்துச்சு தளபதி.
தளபதி நல்லா இருந்துச்சு. தலை வெரி குட். படம் எப்படி இருந்தது? உண்மையை மட்டும் சொல்லு.
அதை ஆஃப் பண்ணா சொல்றேன். நல்லா நல்லா இருக்கு படம், சூப்பர்.
கமெண்ட்ல மிஸ்டர் டி இல்லைனா இன்ஸ்டா ஐடி டேக் பண்றான். படம் வந்து ஏதோ தப்பா பேசுறான்.
நல்லா இருக்குங்க படம்.
முகத்துக்காக மன்னிச்சிருங்க. அப்படிலாம் இல்ல, தளபதி.
தளபதிக்கு ஒரு படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பர் படம். நாலு டைம் அஞ்சு டைம் வரைக்கும் பார்க்கலாம்.
கொஞ்சம் வேணாம், நான் கரெக்டா சொல்லணும்.
சரி ஓகே, ஒரு ரெண்டு டைம் பார்க்கலாம்.
ஒரு டைம் பார்க்கலாம்.
படத்துல நிறைய சர்ப்ரைசஸ் இருந்தது அதானே. ஸோ படம் பார்க்கலாம், ரெண்டு வாட்டி பார்க்கலாம். தளபதி ஃபேனா ஒரு 3 வாட்டி கிட்ட பார்க்கலாம், அவ்வளோதான்.
படம் எப்படி இருந்தது?
படம் சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்ன சொன்ன, செகண்ட் ஹாஃப் என்ன சொன்ன?
படம் நல்லா இருக்குங்க, ஒரே ஒரு தடவை பார்க்கலாம்.
படம் எப்படி இருந்தது? டக்குன்னு.
ரொம்ப அருமையா இருந்தது, நல்லா இருந்தது.
நம்பலாமா?
நம்பலாம், ஒரு டைம்.
ஒரு டைம்.
கஷ்டப்பட்டு தூங்கி எந்திரிச்சு வந்தான். படம் எப்படி இருந்தது? ஏய், உண்மையை சொல்றா.
ம், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுல?
நல்லா.
பின்னாடி வந்து கேட்டால் கமெண்ட் பண்ண மாட்டே.
சரி சரி, பண்ண மாட்டேன். தனியாக டிஎம் பண்ணுறேன்.
ஸோ வந்து ஆக்சுவலாக லியோவை கம்பேர் பண்ணும்போது இந்த படம் ரொம்பவே சூப்பராக இருந்தது என்னை பொறுத்த வரையும். எந்த ஒரு தாட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா படம் சூப்பராக இருக்குது, என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஆமாம்,
என்ஜாய் பண்ணுங்க.
ஸோ தேட்டர்ஸில் வந்து பாருங்க.
The lion is a lion.
என்னது?
அது
Lion is a lion. இது துபாயா இல்ல வந்து இந்தியால ஏதாவது ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போனோமான்ற ஒரு ஃபீல் எங்களுக்கு. Because 2:45 தேட்டர்ல இருக்கும். செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம அந்த அளவுக்கு கூட்டம். நம்ம ஊர்ல பார்த்த ஒரு ஃபீல் இருந்தது. தலைவரை ஸ்கிரீன்ல பார்க்கும்போது வந்து it was amazing. நான் விஜய் ஃபேன், கொஞ்சம் அப்படிதான் பேசுவேன். பட் இருந்தாலும் படத்துல என்னென்ன twist and turns, because Venkat Prabhu சாரோட படம்னும் போது ஆஸ் யூஷுவல் எக்ஸ்பெக்ட் பண்ண எல்லாமே இருந்தது. நிறைய ஸ்பெஷல் கேமியோஸ் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். மஸ்ட் வாட்ச் இன் தேட்டர்ஸ். எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம். எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம போனீங்கன்னா it will be a good movie to watch. Enjoy.